நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவுடன் கைகோர்க்கும் பிரம்மாண்ட கட்சி, பேச்சுவார்த்தையில் இறங்கிய அமித்ஷா, பாசிட்டிவா நெகட்டிவா, முற்றிலும் மாறிவிட்ட எடப்பாடி பழனிசாமி, மகிழ்ச்சி வெள்ளத்தில் அதிமுகவினர். எந்த கட்சிப்பா அதிமுகவுடன் கைகோர்க்கிறது, அதுவும் பிரம்மாண்ட கட்சி என்று சொல்றியே, பெற சொல்லு பெற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? கடைசியில் பார்க்கலாங்க. டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு இல்லையா எடப்பாடி பழனிசாமி. டெல்லியில் அமித்ஷா இடத்துல என்ன பேசினார் என்ற விஷயம் தொடர்பாக நேற்று பத்திரிகையாளர் முன்பாக எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்தினார். நேற்று எடப்பாடி பழனிசாமி வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக பத்திரிகையாளர்களை எதிர்கொண்டார். கோபப்படலை, கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னார். அதிமுக தொடர்பாக, அதிமுக உட்கட்சி பிரச்சனை தொடர்பாக கேள்வி கேட்டால் எடப்பாடி பழனிசாமி நன்றி வணக்கம் அப்படின்னு வணக்கம் போட்டு போயிடுவார், பதிலளிக்கவே மாட்டார். அதிமுக கூட்டணியில் டிடிவி இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயத்துக்கு பதிலே சொல்ல மாட்டார். பன்னீர்செல்வம் தொடர்பாக பேசவே மாட்டார். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்திருக்கின்றார். எல்லா கேள்விகளையும் அமைதியாக எதிர்கொண்டார், கோபப்படவே இல்லை. நேற்று எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்தில் நடந்து கொண்டது, எடப்பாடி பழனிசாமி பக்குவம் ஆயிட்டாரோ, முதிர்ச்சி ஆயிட்டாரோ, இல்லை எடப்பாடி பழனிசாமி நீங்க பொதுவெளியில எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அமித்ஷா அவர்கள் சுட்டி காட்டினாரோ என்னவோ தெரியல. நேத்து எல்லா விஷயத்துக்கும் பதிலளித்திருக்கின்றார். நேத்து எடப்பாடி பழனிசாமி முற்றிலும் மாறிவிட்ட ஒரு புதிய மனிதராகவே காட்சியளித்தார். அவரிடத்துல பொறுமை காணப்பட்டது. ஏன்னா ஊடகம் அவதூறு பரப்பினதை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் கொதித்து எழுந்து விட்டு இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஊடகமானது இல்லாததையும் பொல்லாததையும் பேசி போட்டாங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அதை அமைதியாகவே எதிர்கொண்டாரு. டெல்லி போயிட்டு வந்தது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் என்ற விஷயத்த ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
அவரை சந்தித்தேன். பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள். பிறகு நான் ஒரு 10-20 நிமிடம் அவர்களிடையே பேசிவிட்டு பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார். நான் வீட்டிலிருந்து வெளியில் இருக்கிற ஒரு காரில் என் முகத்தை துடைக்கிறேன். அப்பொழுது அதை எடுத்து அரசியல் பண்ணுகிறேன். வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கு. தமிழ்நாட்டுடைய ஊடகம் பத்திரிகையும் இந்திய நாட்டுக்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய பத்திரிகை ஊடகமும் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கு?
தமிழ்நாட்டு ஊடகம்தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுசார் ஊடகம் என்று நினைச்சேன். ஆனால் அவங்க அவதூறு பரப்பிட்டாங்க. அசிங்கமா போச்சு, அவமானமா போச்சு. இப்படியா ஒரு ஊடகம் நடந்து கொள்வது? இனிமே யூரின் அடிப்பதாக இருந்தா கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டு தான் போனோம் போல இருக்குது. பிரைவேசி என்பதே இல்லவே இல்லை. இவ்வளோ கண்ணிய குறைவாக நடந்து கொள்வீர்களா நான் அமித்ஷாவை தானே சந்திக்க போனேன், இத்தனைக்கும் பிரஸுக்கு சொல்லிட்டு தானே போனேன், செய்தி குறிப்பு எல்லா ஊடகத்துக்கும் நாங்கள் கொடுத்தோமே, காலையில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க போகிறோம், மாலையில் அமித்ஷா அவர்களை சந்திக்க போகிறோம், கூட்டணி தொடர்பாக பேச போகிறோம் என்று சொல்லிட்டு தானே போனோம். இப்படி வெளிப்படையாக சொல்லிட்டு போன பிறகு கூட என்னை ஏன் அசிங்கப்படுத்துறீங்க? எங்கள் சகாக்களை நான் வந்து துரத்திட்டு அதற்கு பிறகு அமித்ஷாவை சந்தித்தேனா? அமித்ஷா அவர்கள் என்னை சந்திக்கவே இல்லையா? காக்க வச்சாரா? அதனால தான் வெறுப்படைந்து நான் ஒரு தொழிலதிபருடைய காரில் வெளியே வந்துட்டேனா? நான் முகத்தை மூடிக்கிட்டு வந்தேனா? இல்லை வேர்வையை தொடச்சிக்கிட்டு வந்தேனா? ஏன் ஊடகமானது இந்த அளவுக்கு கண்ணிய குறைவாக நடந்துக்கிட்டீங்க? நான் ஒரு செகண்டு செய்த செயலை வீடியோவை எடுத்து ஸ்லோ மோஷனை மாற்றி முகத்தை மூடிக்கொண்டு வந்தார் என்று எதற்காக அவதூறு பரப்பணும்? இதெல்லாம் நியாயமா இருக்குமா? தமிழ்நாட்டு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் கண்ணியமாக நடந்து கொள்வீங்கன்னு பார்த்தா ஆட்சியில் இருக்கின்ற போது தான் விமர்சனம் பண்ணீங்க. ஆனால் ஆட்சி விட்டு போயுதோ 4.25 வருஷம் ஆகி போய்விட்டது. ஏற்கனவே ஒரு 4.25 வருஷம், இப்போ ஒரு 4.25 வருஷம், கிட்டத்தட்ட 8.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றியே பேசுறீங்க, என்னை பற்றியே பேசுறீங்க. இது சரியானதாக இருக்குமா? வேற வேலை உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்காத குறையாக மௌனமாக எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சி தள்ளனார். விஷ ஊச்சி போட்ட மாதிரி ஊடகத்தை விளவிளக்க செய்தார். அந்த அளவுக்கு ஊடகத்தினுடைய தரங்கட்ட செயலை வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவே அடிச்சு நொறுக்குனார். ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேள்வி கேட்பதற்கு கூட முகம் இல்லாம அமைதியா உட்கார்ந்துருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேள்வியும் கேட்டீங்களா, போலாமா அப்படின்னு நன்றி வணக்கம் சொல்லிட்டு வெளியேறினார். அந்த அளவுக்கு நாம தப்பா செய்தியை பரப்பிட்டோமே அப்படின்னு ஊடகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உரித்திருக்கும் போல இருக்குது. காசுக்கு விலை போன ஊடகத்துக்கு கூட மனசாட்சி இருக்குதா என்று நாம கேள்வி கேட்கின்ற அளவுக்கு நேற்று எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு திணறி நின்றது இந்த ஊடகம். தமிழ்நாட்டில் ஜனநாயகத்துடைய 4வது தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் சரியா செயல்படலை என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய முதல் குற்றச்சாட்டு. உட்கட்சி பிரச்சனையை பற்றி அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஓட்டல்ல கூட்டணியை உறுதிப்படுத்தின பிறகு உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேச மாட்டேன் என்று உறுதியளித்திருக்கின்றார். ஆனாலும் இந்த ஊடகமானது அமித்ஷா உட்கட்சி பிரச்சனையை பேசுவதற்காக தான் டெல்லிக்கு அழைத்தாரு. இதுல ஸ்டாலின் அவர்களா இருக்கலாம், இல்ல கலைஞரா இருக்கலாம், அதுக்கு பிறகு ஜெயலலிதாவா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம். டெல்லியில் இருக்கிறவங்க இந்த கட்சியுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி தொடர்பாக பேசணும்னா டெல்லியிலிருந்து இங்க வந்து தான் பேசுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை கிடையாது. அதனால உட்கட்சி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கூட்டணியா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியை 2 முறை டெல்லிக்கு கூப்பிட்டு கூட்டணி தொடர்பாக விவாதிக்கின்றார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லை என்பதை நிரூபித்து விட்டாரு. சோ அமித்ஷா சொல்றதை கேட்டு தான் எடப்பாடி பழனிசாமியே செயல்படுகின்றார். அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் தமிழ்நாட்டில் கூட்டணி என்று சொல்ல பிறகு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொல்றதை கேட்கறதுக்கு எதற்காக டெல்லிக்கு போகணும்? அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை கிடையாது அப்படின்னு ஊடகத்துல யாரையாவது கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை கேலி பண்ற மாதிரி இல்ல காலி பண்ற மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் நான் டெல்லி சென்றா உட்கட்சி பிரச்சனையை மட்டும்தான் பேசுனா வேற எதை பற்றியும் பேச மாட்டேனா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அமித்ஷாவே சொல்லிட்டாரு உட்கட்சி பிரச்சனை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லிவிட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தால் தமிழ்நாட்டு நலன் பற்றி பேச மாட்டோமா? இல்லை முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது என்ற உயர விருது கொடுக்கணும், அதை பற்றி பேசினு, கூட்டணி பற்றி பேசுகிறோம், தொகுதி உடன்பாடு பற்றி பேசுகிறோம். ஸோ இப்படி பொதுப்படையாக திமுக எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றியெல்லாம் நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசினார். இந்த விஷயங்களை சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் செங்கோட்டை விஷயம் பற்றி பேசினாங்க, பன்னீர் விஷயம் பற்றி பேசினாங்க. இதையே எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறாக பரப்பிட்டு இருந்தா எடப்பாடி பழனிசாமி வேதனை அடைய மாட்டாரா? அதனால தான் சொன்னார், ஏப்பா 8.5 வருஷமா அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பற்றியே பேசுறீங்களே, தமிழ்நாட்டில் வேற எதுவுமே நடக்கலையா? ஸோ அதை பற்றி எப்போ தான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஊடகத்திடத்துல கண்ணியமாக நடந்துக்கிட்டார்.
மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐடிசி ஹோட்டலில் தெளிவாக சொல்லிட்டார், உட்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதிமுக என்டிஏ கூட்டணி அமைக்கப்பட்டது சொல்லிட்டார். அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை திரு டிடி அவர்கள் சந்தித்து பேசுகின்ற பொழுது, நாங்கள் அதிமுக கூட்டணி இல்லை, ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், அந்த கூட்டணியில் தான் திரு டிடி அவர்கள் இடம்பெற்றிருக்காரு, அந்த கூட்டணியில் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் சம்மதிப்போம் என்ற ஒரு கருத்தை உங்கள் டிவியிலையும் பத்திரிகையிலும் செய்தி வெளியிட்டார். ஆனால் அண்மையில் என்ன நினைத்தாரோ தெரியல, என் மீது சில குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கார்.
டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருப்பதாகவும் அவங்க என்ன முடிவெடுக்கின்றார்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்படுவதாகவும் நம்ம டிடிவி தினகரன் சொன்னாருங்க. ஆனா இன்னைக்கு என்ன காரணம் காட்டி விட்டு வெளியே போயிட்டாருங்க. அதுலயும் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும் என்று நான் பரிந்துரைத்த பிறகுதான் என் மீது வன்மத்தை கக்கி விட்டு கூட்டணி விட்டு வெளியேறி இருக்கிறாருங்க அப்படின்னு டிடிவி தினகரனை பற்றி எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா சொல்வார். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம்தான். அமித்ஷா எடுத்து சொல்லியிருப்பார் பொழுது, ஏப்பா அவங்கெல்லாம் இருந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும், இல்லைன்னு வச்சுங்களேன் அவங்கள அடிப்படையாக வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காலி பண்ணுவாங்க இந்த ஊடகம். ஆனால் அரசியல் தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால நலன் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று விட்டால் இப்போதே கண்டுக்கல, அப்போது கண்டுக்குவாரா அப்படின்ற கேள்வி எழும். இப்போதே தேர்தல் நெருக்கத்திலே கட்சியில சேர்க்கல, இனிமேலமா கட்சியில சேர்க்க போறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால பிரிந்து சென்ற இல்லை கட்சி விட்டு நீக்கின தலைவர்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகின்ற அளவுக்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருப்பாங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக எதிராக இருக்குது. அப்படி நமக்கு எதிராக இருக்கின்ற போது நமக்கு எதிராக யார் பேசுறாங்களோ அவங்கள கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒன்று கூட்டணியில் சேர்க்கிறோமோ இல்லையோ அமைதியாக இருந்துரு, இல்லைன்னா கூட்டணிக்கு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கொள்வதற்கு அனுமதி. அதனால ரெண்டுமே இல்லாமல் அவங்கள பற்றி பேசுவதோ இல்லை கூட்டணி அவங்க இல்லை என்று கருத்து சொல்வதோ தேவையில்லாதது, நம்ம கூட்டணியை பலவீனப்படுத்தும். அதனால அவங்க பற்றியான கருத்தை அப்படியே பாஜக கிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் பற்றியும் டிடிவி பற்றியும் சசிகலா பற்றியும் நேற்று வெளிப்படையாக பேசினாரு. எந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசினாருன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா, டிடிவி என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா மீண்டும் அப்படின்ற கேள்விக்கு, நீங்க வருவதற்கு அனுமதிப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லுவாரு, அது உட்கட்சி பிரச்சனை, அதை நாங்க பார்த்துக்கிறோம், வெளியில பேச முடியாது அப்படின்னு சொல்லுவார். இத்தனை நாளும் பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பே இல்லை, காலம் கடந்து விட்டது. அதே மாதிரி டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணி இருப்பாரா, அது காலம்தான் பதில் சொல்லும் அப்படி சொன்னவர் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவர் என்னையே காரணம் காட்டுறாரு. அந்த ஆள் பாரியா, நம்ம தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுக்க ஆசைப்படுகின்றார், முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை, தேவரையாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது வேறு சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிக்கும், கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் முக்குலத்தோருக்கு பின்னாடி இருக்கிறேன் என்பதை எடப்பாடி பழனிசாமி வந்து தெளிவாக சொல்றாரு. அவருக்கு ஓட்டு போடலாம் என்று சொல்லிட்டு முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவளித்தா என்ன பண்றது? அதனால நாம அந்த சமூகத்தை காட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்திட்டு இருக்கோம். அந்த சமூகம் எடப்பாடி பக்கம் திரும்பிடுச்சுன்னா என்ன பண்றதுக்காக பாரத ரத்னா விருது பற்றி நான் பேசுற பிறகுதான் கூட்டணி விட்டு வெளியேறுகின்றார். எடப்பாடி தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியேறுவதற்கு காரணம்னு சொல்றாரு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால டிடிவி தினகரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுப்பது தேவரையாவுக்கு ஏற்புடையதில்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு அரசியலும் கலந்தே பேசுறார். உண்மையாகவே பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற என்ன ஆதரிச்சிருக்கணும். ஆனா தினகரன் எனக்கு எதிராக செயல்படுகின்றார் என்றால் அந்த மக்களுக்கும் அவர் நல்லது செய்ய போறதில்லை, அந்த மக்களுக்கு எதிராகவும் இருக்கின்றார், அதிமுக எதிராக இருக்கின்றார், என்டிஏ கூட்டணியில் இருந்தார், என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறிவிட்டு திமுக ஆதரவாக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லாம சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது அவர் கற்பனையில் மிதந்து கொண்டு இருக்கின்றார். நான் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பதவியை கொடுத்தேன், எனக்கு பதவி வாசலாம் கிடையாது, எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி எதிராக தான் இருந்தாங்க, நாங்கள் தான் ஒருங்கிணைச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு பதவியை கொடுத்தோம். அப்படி பதவியை அள்ளி கொடுத்தவங்க போயிட்டு நாங்கள் எடப்பாடி பழனிசாமி எதிராக இருப்போமா? ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் தான் அடையாளம், அதனால அவரை ஏற்றுக்கிட்டு நான் இருக்க முடியாது, எங்கள் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க, நானே ஏற்றுக்கிட்டாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை காலி பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோருக்கு எதிராக இருக்கிறார் என்று காட்ட வேண்டும், இது மட்டும்தான் டிடிவியினுடைய எண்ணமா இருக்குது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கவே கூடாது என்ற எண்ணம் டிடிவிக்கு வந்தாச்சு. ரெண்டாவது, அவர் நேர்மையின் சிகரம் என்று நினைக்கின்றார். ரெண்டாவது, எதன் மீதும் ஆசை இல்லாதவர் போன்று காட்டிக்கொள்ளுகின்றார், ஆனால் உள்நோக்கம் நிறைய இருக்கிறது. ரெண்டாவது, திமுக வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாம், ஆனால் அதிமுக வெற்றி பெறவே கூடாது என்ற எண்ணமானது டிடிவிக்கு இருக்கிறது.
அதனால எடப்பாடி பழனிசாமி மீது என்னவெல்லாம் பழி போட முடியுமோ அத்தனை பழியும் போடுறாரு. ஆனால் அதிமுகவில் டிடிவி தினகரன் இருக்கிற போது எப்படி நடந்துகிட்டாரு, அவருடைய நடவடிக்கைகள் என்னவாக இருந்தது, முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்துகிட்டாரு, பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கிவிட்டு பிறகு அவருடைய பதவியை ஏன் பறிச்சாங்க, இதுக்கெல்லாம் டிடிவி தினகரன் கிட்ட விடையே கிடையாது. மொத்தத்தில் நாங்கள் தான் கெத்து, நாங்கள் தான் அதிமுக, நாங்கள் யாரை பிள்ளையாரா பிடிச்சி வைக்கிறோமோ அவங்க தான் பிள்ளையாரு, அவங்க பிள்ளையார் இல்லை மண்ணுன்னா நாங்கள் காலாலே வச்சு தள்ளுவோம், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்ற ரேஞ்சுக்கு டிடிவி தினகரன் ஃபீல் பண்றாரு. அதை பத்திரிகையாளர் முன்பாகவும் காட்டுறாரு. அந்த எண்ணம் இருந்தா டிடிவி தினகரனை உள்ளே கொண்டு வந்தாலும் பயனில்லை. அதை டிடிவி தினகரனே சொல்றாரு, ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகாது, தொண்டர்கள் இணக்கமாக வேலை பார்க்க மாட்டாங்க, நாங்கள் உள்ளே வந்தாலும் தோத்துருவாங்க, அதனால என்டிஏ கூட்டணிக்குள்ளே நாங்கள் வர்றது சரி இருக்காது அப்படின்னு அவர் முடிவை சொல்லிட்டார். மொத்தத்தில் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி தோத்தாதான் நாம கட்சியை கைப்பற்ற முடியும் அப்படின்றது டிடிவி தினகரனுடைய எண்ணமா இருக்குது. தோக்கிறதுக்காக வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, அண்ணாமலை பற்றி அதிகமாக டிடிவி தினகரன் பேசுறாரு. அண்ணாமலையை டிடிவி தினகரன் அதிகமாக பேச பேச அதிமுகவினர் மத்தியில் அண்ணாமலைக்கு எதிராகவும் நிறைய எதிர்ப்பு குரல்கள் எழும்புகிறது. மொத்தத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமி பக்குவமாக பத்திரிகையாளர்களை கையாண்டாரு. அது அதிமுகவினருக்கு ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிமுகவுடன் கைகோர்க்கக்கூடிய பிரம்மாண்ட கட்சி எது என்று பார்க்கின்ற போது நம்ம சீமான் அவர்கள் தானாம். எல்டிடி மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கினா நான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கின்றேன். சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் எல்டிடி மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கியிருக்கின்றார்கள். இந்தியாவிலும் தடையை நீக்குங்க. அந்த தடையை நீக்கினா எங்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது, எங்களுக்கு நல்லது செஞ்ச கட்சியுடன் நாங்கள் கைகோர்க்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜகவுடன் கைகோர்க்கின்றேன் என்று அமித்ஷா இடத்துல சீமான் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கின்றாராம். சீமானுடைய கோரிக்கையை அமித்ஷா அவர்கள் பரிசீலித்துக் கொண்டு இருக்கின்றாராம். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்திருப்பதனால விஜய் வந்து சீமானுடைய வாக்குகளை கவர்கின்றாரா இல்லை என்பதெல்லாம் தனித்து நின்றாதான் தெரியும். அதனால இந்த சட்டமன்ற தேர்தலில் நான் தனித்து நிற்கின்றேன், நீங்க எல்டிடி மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குங்க, நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து உங்களோட இணைந்து கொள்கின்றேன். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் தனித்து நிற்பேன் என்று சொன்னேன். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் என்கின்ற போது ஒன்றிய அரசுக்கானது. அதனால ஒன்றிய அரசுல யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுப்பார்களோ அவருடன் கூட்டணி வச்சாதான் நாம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும். தனித்து இருந்தால் செய்ய முடியாது இல்லையா? அதனால மத்திய அரசாங்கத்தில் யார் இடம் பெறுவார்களோ அவங்களுடைய நாம் இடம் பெற வேண்டும் என்பதற்காக தான் பாஜகவுடன் கூட்டணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கலாம், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் வேணாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாராம். எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டணிக்கு வரலன்னு தான் சொன்னீங்க, ஆனால் நீங்களே கூட்டணிக்கு வந்திருக்கீங்க, அதனால சீமானையும் கூட்டணிக்கு கொண்டு வருவது என்னுடைய வேலை, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறார்களாம். சீமானை பொறுத்த வரைக்கும் பிடி கொடுக்காம இருக்கின்றாராம். எல்டிடி மீது இருக்கக்கூடிய தடையை முதல்ல நீக்கட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்றது சீமானுடைய எண்ணமா இருக்கிறது. எனக்கு தெரிந்து சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து எவ்வளவு வாக்குகளை நம்மிடமிருந்து பிரிக்கிறார் என்று பார்த்துவிட்டு இனிமே கட்சியை சுதந்திரமாக தனியாக நடத்த முடியுமா, ஏன்னா சீமானுடைய வாக்கு வங்கியை விஜய் அவர்கள் கவர்ந்து விட்டார் என்று சொல்லுகின்ற போது சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் போயிடுவார். அப்புறம் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் கூட்டணி வச்சுதான் ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்படும். அதனால ஜனவரி மாதம் கூட்டணி தொடர்பாக நான் அறிவிக்கின்றேன் என்று சீமான் சொன்னாலும் கூட விஜய்க்காக பொறுத்திருப்பார். விஜய் எவ்வளோ வாக்கு வாங்குறாரு, நாம் எவ்வளோ வாக்கு வாங்குறோம் பார்த்துடலாம், சினிமா கூட்டமா கொள்கை கூட்டமா என்று நேரெதிராக மோதிக்கொண்டு இருக்கக்கூடிய சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கைகோர்க்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். நான் கொண்டு வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்திருக்கின்றாராம். ஸோ அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களையே சேர்க்க முடியல அமித்ஷாவால், சீமான கூட்டணிக்குள்ளே சேர்த்துருவாரா? ஆனால் தமிழக அரசியல் களத்தில் யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவங்க எல்லோருக்குமே வந்து ஒரு விலை இருக்கிறது. அந்த விலை என்னன்னு அமித்ஷாவுக்கு தெரியும். அதை கொடுத்து கண்டிப்பாக கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுகவுடன் சீமான் கை கோர்த்தார் என்றால் அதிமுக தொண்டர்கள் பெருமகிழ்ச்சி அடையாமல் என்ன பண்ணுவாங்க? எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தொடர்பாகவும் பன்னீர்செல்வம் தொடர்பாகவும் டிடிவி தொடர்பாகவும் சசிகலா தொடர்பாகவும் பாசிட்டிவாக நேற்று பேசியிருப்பதே அதிமுகவினருக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்குது. உட்கட்சி பிரச்சனை என்று எப்போது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாரோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்குள்ளேயோ இல்லை கூட்டணிக்குள்ளேயோ வராங்க என்று தெரிந்த பிறகு அதிமுகவினர் இன்னும் குஷியாக இருக்கிறாங்க. சீமானவர்களும் வருகின்றார் என்று சொன்னாங்கன்னா அதிமுகவினருடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது என்பதுதான் உண்மை. பார்க்கலாம் இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு சொல்லிவிட்டு நன்றி நண்பர்கள்.